Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஸ்வீட்டான டேஸ்டியான கேசரி எப்படி செய்ய போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு நல்லா அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ கிட்ட ரவா எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கிட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டு நம்ம முந்திரி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அரை கிலோ ரவா எடுத்துக்கிறதுனால இப்போ ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக நம்ம கலர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு நம்ம ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ரவையை கலந்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்தெடுத்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நான் அரை கிலோ ரவைக்கு அரை கிலோ சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது மேலே அப்படியே வறுத்தெடுத்த முந்திரியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு விட்டுட்டு கிளறி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது மேலே நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ரொம்பவே டேஸ்டியான ஸ்வீட்டான கேசரி ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.